எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். மேலும் ஜோதிடம் சார்ந்த ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் அல்லது உங்கள் சுய ஜாதகத்தை பற்றி ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் உங்களை பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் குறிப்பிட்டு உங்கள் கேள்விகளை நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக எல்லாரோட கமெண்ட்ஸுக்கும் முடிஞ்சிருக்கு நான் ரிப்ளை பண்ணுறேங்க. சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கின்ற பட்சத்தில் ஒரு லைக்கும் போட்டு விடுங்க. நான் நிறைய லைக்ஸ் வர வர தான் இன்னும் மேற்கொண்டு வீடியோஸ் நிறைய போடணுன்ற ஒரு தூண்டுதல் எனக்கும் வரும். சரிங்களா? முடிஞ்சிருக்கும் இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரு லைக்கை போட்டுட்டு கமெண்ட்டை போட்டுட்டு உங்களோட வீடியோ நீங்கள் பார்க்க ஆரம்பிங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, Thulam rasi Suvathi நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த 4 கிரகங்கள் மூலமாக உங்களோட வாழ்க்கையில கிடைக்க போகின்ற மாற்றங்கள் என்னென்ன, இந்த கிரகங்களோட வாழ்க்கையில எப்படிப்பட்ட ஒரு தாக்கத்தை அடுத்த ஒரு ஆண்டுகளுக்கு கொடுக்க போறாங்கன்னு சொல்லிட்டு தெளிவா பார்க்கலாம் வாங்க. Thulam rasi அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன். சுவாதி நட்சத்திரம் துலா ராசியில ரெண்டாவது நட்சத்திரமா வரும். அதோட அதிபதி ராகு தான். அதாவது ராகு துலாத்தை பொறுத்த வரைக்கும் 5ஆம் இடத்துல இருக்கிறது யோகந்தாங்க. குரு பார்வையில இருக்கிறது யோகம்தான். நல்லது ஒரு அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகளை உண்டு பண்ணி கொடுப்பார். அதாவது துலாத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்ல டைம் இப்போ போயிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லுவேன். சரிங்களா? 11ல கேது, 5ஆம் இடத்துல ராகு, பாக்கியத்துல குரு பகவான் இருக்கார். அதே மாதிரி 6ஆம் இடமான உபஜயஸ்தானத்துல சனி பகவான் மறைஞ்சிருக்கார். இதுல வந்து 5ஆம் அதிபதி 6ல மறைஞ்சிருந்தா கூட அந்த இடத்துல குருவினுடைய பார்வை 5ஆம் இடத்துக்கு இருக்கிறது சிறப்பு தான். இது நல்ல ஒரு யோகத்தை தான் செய்யும். சரிங்களா? ஸோ அப்போ துலாத்தை பொறுத்த வரைக்கும் அதுவும் சுவாதியில பிறந்தவங்களுக்கு இந்த காலகட்டங்கள் நிச்சயமாக வாழ்க்கையில நிறைய திருப்பங்களை உண்டு பண்ணி கொடுக்கும், நிறைய மாற்றங்களை உண்டு பண்ணி கொடுக்கும். சரிங்களா? வாழ்க்கையில நீங்க அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கான சில முயற்சிகள் தற்போது நீங்க எடுப்பீங்க. அதோட மட்டும் இல்லாம 5ஆம் இடத்து ராகு என்ன பண்ணும்னா அதிர்ஷ்டத்தை உண்டு பண்ணி கொடுக்கும், எதிர்பாராத வகையில வருமானத்தை உண்டு பண்ணி கொடுக்கும், பண வரவை உண்டு பண்ணி கொடுக்கும். சரிங்களா? அதே போல ரொம்ப நாளா நீங்க ஒரு கம்பெனில ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க. அந்த கம்பெனில வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வந்து அதாவது அடிமட்ட இதுல வந்து உங்களை வேலை வாங்கிட்டு இருக்காங்க. ஆனா அதற்கான ரெகக்னேஷன் எதுவுமே கிடைக்கல, வெறும் உழைப்பை மட்டும்தான் சுரண்டிட்டு இருக்காங்க அப்படின்ற பட்சத்துல இந்த காலகட்டங்கள் ஏதாச்சும் நான் வேற கம்பெனிக்கு மாறலாமா, அங்கேயாச்சும் நான் நல்ல ஒரு பிளேஸ்மெண்ட் ஆவனா, நல்ல ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு ஜோன்ல இருப்பான்னு கேட்டா கண்டிப்பா இருக்க முடியும். தாராளமாக தற்போது வேலை மாற்றம் நீங்க செய்யலாம். அதுவும் நீங்க முன்னாடி இருந்த இடத்த விட இந்த காலகட்டங்கள் கொஞ்சம் சம்பளம் கூடவே கிடைக்கும். சரிங்களா? நல்ல வருமானத்தோட நல்ல ஒரு இடத்துக்கு நீங்க வந்து வேலை மாற்றம் செய்யறதுக்கு இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு முழுமையா ஒத்துழைப்பை கொடுக்கும். அது ஏன்னா 5ல ராகு இருக்கும்போது இந்த டக்கு டக்குன்னு அந்த ப்ரமோஷன் பதவி உயர்வு சார்ந்த விஷயங்களை பெற்றுக் கொடுப்பார். 3ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கறதுனால மாற்றங்கள் அதிகமாக கொடுப்பார். அதாவது எடுக்கின்ற முயற்சியில ஜெயிக்க வைப்பார் இந்த குரு.
அது மட்டும் இல்லாம உடன் பிறந்த இரத்த பந்தம் சார்ந்த உறவுகள், சகோதரம் சகோதரிகள் வழியில இருந்து வந்த பிரச்சனைகள், மனஸ்தாபங்கள் சார்ந்த விஷயங்களை குரு சரி செய்து கொடுப்பார். நல்ல ஒரு இணக்கமான ஒரு சூழ்நிலை தற்போது ஏற்படும். அதே மாதிரி உடன் பிறந்தவர்களால் நல்ல ஆதாயங்களையும் நீங்க அதிகமாக பெறுவீங்க. அது மட்டும் இல்லாம தேவைப்படும் போது அவரோட உதவிகளும் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல இந்த அடுத்த ஒரு ஓராண்டுக்கு நீங்க எடுத்துக்கோங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க எந்த முயற்சிகள் எடுத்தாலும் அந்த முயற்சியில கண்டிப்பாக உங்களால் வெற்றி பெற முடியும். நீங்க முழுமையா ஒரு அதாவது இறங்கணும்னு சொல்லிட்டு ஃபுல்லா இறங்கிடணும். அரைகுறையா இறங்கி என்னால ஜெயிக்க முடியும்னு கேட்டால் கண்டிப்பா ஜெயிக்க முடியாது. முழுமையா நீங்க ஒரு விஷயத்த ஒரு காரியத்துல நீங்க இறங்கிட்டீங்கன்னா அந்த காரியத்துல அந்த விஷயத்துல உங்களால ஜெயிக்க முடியும், உறுதியா ஜெயிக்க முடியும். சரிங்களா? மேலும் உங்க சுய ஜாதகம் நம்ம பார்க்கணும். பட் ஆனா இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கோச்சாரம் உங்களுக்கு முழுமையா ஒத்துழைப்பை கொடுக்குதுங்க. சுய ஜாதகம் ஓரளவுக்கு வலுவா இருந்தா மட்டும் போதுங்க. சரிங்களா? நல்ல தசாப்தம் நடந்தா மட்டும் போதும். நிச்சயமாக இந்த காலகட்டம் 100% உங்களுக்கு சூப்பராகவே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் லாபஸ்தானத்துல கேது இருக்கும்போது கண்டிப்பாக பொருளாதார ரீதியாக பெரிதளவுக்கு பிரச்சனைகள் பெருசா இல்லை. நல்ல வருமானம் கண்டிப்பா கிடைக்கும். சரி, நல்ல லாபங்கள் கண்டிப்பா கிடைக்கும். அது மட்டும் இல்லாம ஆன்மீகம் சார்ந்த எண்ணங்கள் மனசுல அதிகரிக்கும். தெளிவான ஒரு சிந்தனை மனசுல அதிகமா ஓடிட்டு இருக்கும். அது மட்டும் இல்லாம ஆக்கப்பூர்வமான எண்ணங்கள், எதையுமே ஒரு மாற்று கோணத்துல சிந்திக்கின்ற ஒரு தன்மைகள், இது சார்ந்த அமைப்புகளை குரு பகவான் கொடுப்பாருங்க. மேலும் திருமணமான பெண்களுக்கு இந்த குழந்தை பாக்கியம் இன்னும் கிடைக்கல, நான் ஏதாச்சும் ஒரு ட்ரீட்மெண்ட் எடுக்கலான்னு இருக்கேன் அப்படின்றவங்களுக்கு கண்டிப்பா நீங்க ட்ரீட்மெண்ட் இப்ப போகும்போது சக்சஸ்ஃபுல்லா வரும். 5ல ராகு நவீனத்தை குறிக்கின்ற கிரகம். சரிங்களா? குருவுடைய பார்வையில உட்காந்துருக்காரு. கண்டிப்பாக அப்போ நவீன அறுவை சிகிச்சை ஏதாவது நீங்க எடுக்கும் போது கண்டிப்பாக அது உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். அப்ப இப்போ நீங்க ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு ஃபேவரா வரும். ரெண்டாவது, பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த பிரச்சனைகள், வம்பு வழக்கு சார்ந்த விஷயங்கள், கோர்ட்டு கேஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வெற்றியை கொடுக்கும். அது மட்டும் இல்லாம 4க்கும் 5க்கும் ஆதிபத்தியம் பெற்ற சனி பகவான் 6ல மறைஞ்சிருக்காருங்க. சனி வந்து 6ல மறையிறது நல்லதா நல்லது கிடையாதுதான். அதாவது சுகாதிபதி 6ல மறையும் போது ஓடிக்கிட்டே இருப்பீங்க, உழைச்சிக்கிட்டே இருப்பீங்க. சரிங்களா? அது மட்டும் இல்லாம செகண்ட் ஹேண்ட்ல ஏதாச்சும் ஒரு வண்டி வாகனங்கள் வாங்குறது, அல்லது ஏற்கனவே கட்டின வீட்டை வாங்கி போடுறது, அல்லது ஏற்கனவே வீட்டில் வந்து ஏதாச்சும் ஒரு பாகம், அதாவது ஒரு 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 பிளேஸ் மட்டும் கட்டாம அப்படியே விட்டுட்டு இருப்பீங்க. அதை இப்ப கட்டலாமான்னு கேட்டால் கண்டிப்பா கட்டலாம். சரிங்களா? ஸோ அந்த மாதிரி நிலுவையில் இருக்கக்கூடிய விஷயங்கள் தற்போது உங்களுக்கு நல்லபடியாக நடந்து முடியும். அதே மாதிரி எதுவுமே வந்து கொஞ்சம் செகண்ட் ஹேண்ட் ப்ராடக்ட்ஸாக நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணும்போது அது உங்களுக்கு ப்ராஃபிட்டாக இருக்கும், பெனிஃபிட்டாக இருக்கும். சரிங்களா? அது ஏன்னா 4ஆம் அதிபதி 6ல மறைகிறார், அதனாலதான். சரிங்களா? அதே போல 6ஆம் இடத்துல சனி பகவான் மறையும் போது கடனை, நோயை, எதிரியை ஜெயிக்கக்கூடிய தன்மையை கொடுப்பார். சரிங்களா? அப்போ கடன் சார்ந்த பிரச்சனையிலிருந்து வெளியே வர வைப்பார். ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகள் சரியாகும். மறைமுகமான எதிர்ப்புகள், எதிரி தொல்லைகள் சார்ந்த விஷயங்கள் விலகும். சரிங்களா? அப்ப வெற்றி பெற முடியும் இந்த காலகட்டத்துல உங்களை பொறுத்த வரைக்கும். ரெண்டாவது, குரு பார்வை வந்து பாத்தீங்கன்னா ராசியின் மேல இருக்கிறனால கடவுளுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக உங்களுக்கு உண்டுங்க.
நியாயமான வேண்டுதல்கள் கண்டிப்பாக பலிக்கும். நேர்த்தி கடன்கள் அனைத்தையும் வந்து நிறைவேற்ற முடியும். ஆன்மீகத்துக்குள்ள அதிகமா போவீங்க. ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள் அதிகமான நம்பிக்கை தற்போது வரும் உங்களுக்கு. மேலும் 6ஆம் இடத்துல இருந்து சனி பகவான் 12ஆம் இடத்துல தேவையற்ற வீண் செலவுகளை கொஞ்சம் கொடுப்பாருங்க. சனி பார்வை 12ஆம் இடத்துல இருக்கும்போது விரயங்கள், செலவுகள், தேவையற்ற செலவுகள் இருக்கும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் பணத்தை வந்து சேமித்து வைக்க கற்றுக்கொள்ளுங்க. வீண் செலவு செய்யாதீங்க. எதிர்கால தேவையை நினைச்சு ஒரு இடத்துல சேவிங்ஸ்க்காக இப்போதைக்கு நீங்க பணத்தை வந்து சேர்த்து வைக்கிறது சிறப்பா இருக்கும். அதே போல மாணவ மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்கள் ரொம்ப நல்லா இருக்குங்க. படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கும் சரிங்க, வேலை சார்ந்த விஷயத்துக்கும் சரிங்க, ரொம்ப சிறப்பா இருக்கு. நல்லபடியா பயன்படுத்தி வாழ்க்கையில வந்து முன்னேற முயற்சி பண்ணுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. பிடிக்கலன்னா நீங்க தாராளமா நீங்க டிஸ்லைக்கும் பண்ணலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பத்தின ஏதாவது கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணலாம். அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உங்களோட தோன்ற விஷயங்கள் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அது சரியா இருந்தா இன்னும் எனக்கு பூஸ்டப்பா இருக்கும். அது தவறான ஒரு இதுவா இருந்தா நான் அதை திருத்திக்கிறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம்.